நான் அந்த கோயிலுக்கு, தூண்டி கருப்பர் கோயில் செம்ம வைபான கோயில். அது சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 லட்சம் அம்பு வேலா இருக்கும் நேர்த்திக்கடன்.
ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கோயில்.
அதாவது அங்கே போய் அந்த சாமியை கும்பிட்டு நிவர்த்தி ஆனவங்க கொண்டாந்து வச்சிருக்காங்க. செம்ம வைபான கோயில். நான் அந்த கோயிலுக்கு பல தடவை போயிருக்கேன். ஆனால் நான் அதை பார்க்கவே இல்லை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இப்படி ஒரு தம்ப்நெயில் இப்படி ஒரு வீடியோ பார்க்கும்போது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே ஆச்சரியமாக தான் இருக்கும். எப்போவுமே இவனோட சேனலில் வாய்ஸ் ஓவர் வீடியோஸ் தானே போடுவான், இன்றைக்கி என்ன புதுசாக vlogலாம் போஸ்ட் பண்ணுறானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு சில ரீசன்ஸ் இருக்குது, அதை நான் வீடியோட எண்ணில் சொல்கிறேன். அண்ட் இந்த வீடியோவில் நான் வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக நம்ம ஊர்லேருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வளநாடு அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. இந்த வளநாட்டில் கோவில் கிடையாது. வளநாட்டை தாண்டி பாலக்குறிச்சி ரோட்டில் 3 கிலோமீட்டர் போனோன்னா பொருவாய் அப்படின்ற ஒரு ஊர் வரும். அந்த ஊர்லேருந்து ரைட் கட் பண்ணி உள்ளே போகணும். இப்போ பொருவாய் அப்படின்ற ஊருக்குள்ளேருந்து ரைட் கட் பண்ணி உள்ளே வந்துட்டுருக்கோம். இந்த கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா thoondi karuppasami Kovil செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருக்காங்க. இந்த போர்டை பார்த்துட்டு அப்படியே ரைட் கட் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த ரோடு அப்படியே ஒரு ஊருக்குள்ளே போகும். அந்த ஊருக்குள்ளேயே நேராக போகும்போது ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா தூண்டி கருப்பசாமி வேல்காடு செல்லும் வழி அப்படின்னு போட்டிருக்குது. இந்த ரோட்டு வழியாக ஒரு 1 கிலோமீட்டர் போன உடனேயே கோயில் வந்துருச்சு. ஃபைனலாக நம்ம தூண்டி கருப்பசாமி இருக்க கோவிலுக்கு வந்துட்டோம். சரி, ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்ச்சனை தட்டோட ரேட் என்னன்னு கேட்டால் 100 ரூபான்றாங்க. சரி, வேறு வழி இல்லையே, வாங்கித்தானே ஆகணும். ஒரு அர்ச்சனை தட்டை வாங்கிட்டு பக்கத்துலேயே பார்த்தா ஐஸ்கிரீம் கடை இருக்குது, கூழு கடை இருக்குது, வேறு பூஜை ஜாமான்கள்லாம் விற்கிற கடை, அந்த மாதிரி நிறையா கடை வச்சுருந்தாங்க. நாங்கள் அர்ச்சனை தட்டை மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அதோ அவங்க மரங்கள்லாம் கும்பலாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த போர்டு உள்ள வழியாக போனால் தான் அங்கே போய் சாமி கும்பிட முடியும். சரி, அவங்க கிட்ட போயிட்டு வீடியோ எடுப்போம். ஏதோ அறிவிப்பு பலகையில் என்னமோ எழுதி போட்டிருக்காங்க. லுங்கி கைலி அணிந்து கோவிலுக்குள் செல்ல அனுமதி இல்லை, காலணிகளை இங்கே விட்டு செல்லவும். அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்குள் வரும் பக்தர்கள் மது அருந்தியவர்கள் உள்ளே வர அனுமதி இல்லை. இந்த போர்டு பார்த்தீங்கன்னா தனியாக இருக்குது. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, இங்கு விறகு அடுப்பு பயன்படுத்தக்கூடாது. ஸோ இங்கே கெடா வெட்டி சமைக்க வருவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து விறகு அடுப்பு பயன்படுத்தக்கூடாது, கேஸ் சிலிண்டர் பயன்படுத்திக்கங்க அப்படின்றத ஒரு அறிவிப்பு பலகையாக வச்சுருக்காங்க. சரி வாங்க கோயிலுக்கு உள்ளே போவோம்.
இந்த நேம் போர்ட்லேயே எல்லா டீட்டெயில்ஸுமே போட்டு வச்சுருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் இருக்குமா. அதே மாதிரி 2 மணிக்கு வந்து 1 மணி டு 2 மணிக்கு வந்து லஞ்ச் பிரேக், அதாவது அங்கே பூசாரியாக இருப்பாங்கள்ல, அவங்க வந்து சாப்பிட போயிடுவாங்களாம். அந்த டைமில் அர்ச்சனை திணறு கொடுக்குறது அந்த மாதிரி எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க போல். ரெண்டு பக்கமும் வேல் கம்பு சூலாயுதம் இதெல்லாம் நட்டு வச்சு நடுவில் நம்ம மண் தரையில் வாக் பண்ணி போகிறதெல்லாம் வேறு லெவலாக இருக்குங்க. உண்மையிலேயே மூவி எடுக்கிறதுக்கு தேவையான 10 பொருத்தமும் இந்த இடத்துல இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் அதுவும் அங்கே மரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கிட்ட இருந்து தான் அந்த ஃபைட் சீனில் விஜய் சேதுபதி ஓடி வர்ற மாதிரி அந்த ஷார்ட்டை எடுத்திருக்காங்க. ஆர்கே சுரேஷ் ஆப்போசிட்டில் ஓடி வருவார். இவர் அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து ரெண்டு பக்கம் வேலைலாம் தெரியும், அப்போ ஓடி வர்ற மாதிரி ஷார்ட்டு காமிச்சிருப்பாங்க. அதை இந்த மரத்துக்கிட்ட தான் எடுத்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி கொடுத்துருக்காங்க, லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று. லெஃப்ட் சைடு போகிறவங்க ஆண்கள் மட்டும்தான் போகணும், சாமி பக்கத்தில் போயிட்டு அர்ச்சனை பண்ணுறதா இருந்தால் அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். ரைட் சைடு போகிறவங்க வந்து லேடிஸ், அவங்க வந்து சாமி இருக்கிற தூரத்துலேருந்து ஒரு 50 அடி டிஸ்டன்ஸில் இருந்து தான் அவங்க சாமியை பார்க்க முடியும். அதுக்காக லேடிஸுக்கான பாதை தான் அது. அதுக்கான அறிவிப்பு பலகை தான் கீழே வச்சுருக்காங்க. பெண்கள் வடக்கு சன்னதியில் 50 அடி தூரத்தில் நின்று தரிசனம் செய்ய வேண்டும். இந்த இடத்துலையும் ஒரு அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பரம்பரை அறங்காவலர்களின் அனுமதி பெறாமல் யாரிடமும் நிதியோ பொருள் உதவியோ வழங்க வேண்டாம். நீங்களே கேட்டிருப்பீங்க, அவர் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாப்புல, அதனால் சன்னதி என்னால் வீடியோ எடுக்க முடியல, சாமியும் எடுக்க முடியல. இந்த கோயிலில் வந்து கருப்பசாமி சிலையெல்லாம் இருக்காது, ஒரே ஒரு கல் சிலை மட்டும்தான் இருக்கும். அந்த கல்லுக்கு தான் வந்து மாலை போட்டு அதை தான் தூண்டி கருப்பர். இதோ இந்த சாமி இருக்கிற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நித்யாமேனன் நின்று அந்த டைலாக் பேசிகிட்டு இருப்பாங்க. பேக்ரவுண்டில் இந்த சாமியை காமிச்சிருப்பாங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சிலை அப்படின்னு எதுவுமே கிடையாது. 3 சூலாயுதம் குத்தி வச்சுருக்காங்க அண்ட் ஒரு மணி வச்சுருக்காங்க, வேறு எதுவும் கிடையாது. ஆனால் இதை வந்து ஒரு சாமியாக கும்பிடுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில்லற காசாக நிறையா கிடக்குது. எதுக்காக கிடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்கு சண்டை, உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, அவங்க பக்கம் நியாயம் இல்லை. ஸோ என்னோடய நியாயத்தை நீ தான் கேட்டு அதுக்கு முடிவை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமிக்கிட்ட வந்து வேண்டி சில்லற காசை இப்படி வெட்டி போட்டோம்னா அது வந்து நடந்துரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இதை தான் வந்து கிராமங்களில் ஈடு போடுறது, காசு வெட்டி போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா கண்டிப்பாக சாமி தண்டனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது.
அந்த மணி இருக்கிற இடத்துல உள்ள சாமியை தாண்டி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கெடா வெட்டுற இடம் இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு கெடா வெட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரத்தம் கூட ஈரம் காயாமலே இருக்குது இன்னும். நாங்கள் வாங்கிட்டு போன அர்ச்சனை தட்டில் இருந்த 3 எலுமிச்சம்பழத்தை எங்கள்கிட்டே கொடுத்துட்டு நல்லா வேண்டிக்கிட்டு சூலாயத்தில் குத்தி வச்சுட்டு போங்க அப்படின்னு பூசாரி சொன்னார். அதனால தான் வேண்டிட்டு குத்திட்டுருக்கேன் நான். உண்மையிலேயே லட்சக்கணக்கான வேல்கம்புகளை இந்த இடத்துல நட்டு வச்சிருக்காங்க. இந்த வேல்கம்புகள் நடுற பழக்கம் எப்போல இருந்து வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஆக்சுவலாக அந்த கோயில் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மருங்காபுரி தாலுகா வளநாடு கிராமம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் தான் இருக்குது. இந்த மருங்காபுரியில் வாழ்ந்த ஜமீனுக்கு ரெண்டுமே பெண் குழந்தைகள். அந்த 2 பெண் குழந்தைகளுக்குமே ஆண் குழந்தைங்க பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு போயிருக்காரு. சொன்ன மாதிரியே 2 பெண் குழந்தைகளும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கு. அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்காக முதல் முதலாக அவர் தான் வந்து ஒரு வேல்கம்பை இந்த இடத்துல நட்டு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் காலங்காலமாக பக்தர்கள் எல்லாருமே அவங்களுடைய வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா இந்த மாதிரி வேல்கம்புகளை வந்து நட்டு வச்சுட்டு போவாங்களாம். இப்படி ஒவ்வொரு பக்தர்களுமே அவங்க வேண்டுதல் நிறைவேறி அவங்க கொண்டாந்து நட்டு வச்ச வேல்கம்புகள் தான் இங்கே இருக்கிறது. இந்த வேண்டுதல் வச்சவங்களாம் இந்த ஊருக்காரங்க மட்டும் கிடையாது, வெளிநாடுகள் அமெரிக்கா, மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி வெளிநாடுகள்லேருந்தும் வச்சுருக்காங்க. வெளி மாவட்டங்களான திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை, ஈரோடு இந்த மாதிரி வெவ்வேறு மாவட்டங்கள்லேருந்தும் வந்து வேண்டுதல் வச்சு அவங்களுக்கெல்லாம் வேண்டுதல் நிறைவேறி அவங்க பேர் போட்டு இந்த வேல்கம்புகளெல்லாம் நட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. விஜய் சேதுபதி அண்ட் நித்யா மேனன் இவங்க 2 பேத்துக்கும் பஞ்சாயத்து வைக்கிற சீன் இந்த இடத்துல தான் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக நான் இப்போ சொன்னது பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவி படத்தோட ட்ரெய்லரில் வந்த சீன்ஸை வச்சு மட்டும்தான் அவங்க இந்தந்த பிளேஸில் எடுத்திருக்காங்க அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். பட் படம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இந்த பிளேஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எந்தெந்த பிளேஸ் எந்தெந்த இடம் அப்படின்றது நல்லாவே தெரியும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து தூண்டி கருப்பரை பார்த்து அவருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வேண்டுதெல்லாம் வச்சுட்டு ரிட்டன் நாம கிளம்பிட்டோம். இந்த 2 பக்கமும் அம்புகள் வச்சுக்கிட்டு நடுவில் நடக்கும்போது அது கொஞ்சம் வித்தியாசமான ஃபீலாக இருக்குது. உண்மையிலேயே சினிமா எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு லொக்கேஷன் இந்த இடம். ஒரு வில்லேஜ் சைடு உள்ள ஹீரோவுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கறதுக்கு சூப்பரான பிளேஸ் இந்த இடம்.
வெளில வந்ததுக்கப்புறம் பார்த்தா நல்ல ஸ்மெல்லு வந்துச்சு. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே ஒரு குரூப் கெடா வெட்டி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த ஸ்மெல்லு தான் நமக்கு வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு குரூப் அங்கே பார்த்தீங்கன்னா கெடாயை அப்போ தான் உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஊரில் இருக்க என்னோட ஃப்ரெண்டுக்கு குலதெய்வமே இந்த தூண்டி கருப்பர் தான். அவங்க கூட என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் கெடா வெட்டுக்கு வந்து இதே மாதிரி கறி விருந்து திம்பேன். அவ்வளோதான் நினச்சிட்டு வீடியோ கட் பண்ணிடாதீங்க. தூண்டி கருப்பர் கோயிலிருந்து கொஞ்சம் தொலைவிலேயே பொன்னர் சங்கர் கோவில் இருக்கும். இவங்களுக்கு பெரிய வரலாறு, பெரிய கதையே இருக்குது. இந்த கதையை தான் கலைஞர் அவர்கள் பொன்னர் சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு படமாகவும் எடுத்து ரிலீஸ் பண்ணார். அந்த டைமில் அவங்க ஆட்சி செஞ்ச பகுதி தான் இந்த பொன்னி வளநாடு அப்படின்ற பகுதி. இந்த கோவில் இருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா முன்னாடி கோட்டையாக இருந்துச்சு. இந்த சிலைகள் பார்த்தீங்கன்னா பொன்னர் சங்கர் அண்ட் தங்காள் இவங்க 3 பேரும் இருக்காங்க. இந்த கோவிலுக்கு இப்போ வந்து அதிகமான பக்தர்கள் யாரும் வர்றதில்லை போல. அதனால ரொம்பவுமே அமைதியாக காற்றோட்டமாக சூப்பராக இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன்னர் சங்கர் இவங்களுடைய குலசாமி இந்த தூண்டி கருப்பர் தான். ஸோ பொன்னர் சங்கரையும் பார்த்தாச்சு, அவங்களுடைய குலசாமி தூண்டி கருப்பரையும் பார்த்தாச்சு. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். இந்த வீடியோக்களுக்கு நடுவில் ரோஸ் கலர் சாரி கட்டிக்கிட்டு ஒரு அம்மா குறுக்க மறுக்க நடந்துட்டு இருந்திருப்பாங்க. அவங்க வேற யாரும் கிடையாது, என்னை பெத்த அம்மா தான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த vlog-ஐ ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், vlog முடிஞ்சு போச்சு. இது என்னோட ஃபஸ்ட்டு vlog அப்படின்றதுனால நிறைய குறைகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் மன்னிச்சு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.